இதோட பேர் வந்து உறள் சொல்லுவோம். இது கடல் அலை வரும்போது மணலுக்குள்ளாடி பூந்தி பூந்தி புதஞ்சு நிறைய இருக்கும். மணலுக்குள்ளாடி தோண்டி எடுப்போம் இது. இதை இனி ஃப்ரை பண்ண போகிறேன். அதான் க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணலான் இருக்கேன். இங்கே ஒரு ஆள் காவல் இருக்குது. இந்தா சாப்பிடு, நல்லா சாப்பிடுவாங்க. அவங்க சாப்பிடட்டும், நம்ம க்ளீன் பண்ணுவோம். இது வந்து நார்மலாக கொஞ்சம் சைஸ் பெருசாக இருக்கும். இந்த வாட்டி எந்த சீசனுக்கு கிடச்சது இந்த மாதிரி சின்ன ரொம்ப குட்டி குட்டியாக தான் கிடச்சிச்சு எங்களுக்கு. இந்த மாதிரி ஒன்று ஒன்று மட்டும்தான் பெருசு. நிறைய தண்ணி விட்டு இதை நல்லா வாஷ் பண்ணணும். இதுக்குள்ளாடி நிறைய மணல் எல்லாம் இருக்கும். மணல் இல்லாத அளவில் நீட்டாக வாஷ் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் சாப்பிடும்போது மணல் சாவப்படாது. மணல் சாவப்பட்டுச்சுன்னா அது சாப்பிட்றது ஒரு இன்ட்ரெஸ்ட் போயிடும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இனி இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடி பண்ணலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, ஃப்ரை பண்ணுறதுக்கு நாம் கருவேப்பிலை எடுப்போம். குட்டி கருவேப்பிலை மாதிரி தான் இருக்குது. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு சட்டி வச்சாச்சு. இதில் இனி எண்ணெய் ஊற்றலாம். நான் இப்போ இதில் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ண போகிறேன். தேங்காய் எண்ணெய் வந்து எங்கள் வீட்டிலேயே நாங்களே மில்லில் கொடுத்து ரெடி பண்ண எண்ணெய். இது ஏன் க்ரீன் கலரில் இருக்குன்னா, இது வந்து நிறைய கருவேப்பிலையெல்லாம் போட்டு எங்கள் சிஸ்டர் மில்லில் கொடுத்துட்டாங்க. அதனால் அது நல்ல நல்ல வாசனையாகவும் இருக்கும். ப்ளஸ் வந்து நல்ல உடம்புக்கு நல்லது தானே கருவேப்பிலை.